ஸோ நவீன கால குழப்பங்கள்ல முக்கிய குழப்பமாக இருக்கிறதாங்க ஷைத்தானுடைய சைக்காலஜியை, ஷைத்தானுடைய மனநிலையை பலரும் இன்று மனிதர்கள் பின்பற்றாங்க. இது வந்து பொதுவாக முஸ்லிம்களிடையே கூட இந்த விஷயம் வந்து பாதிப்பு அடைஞ்சிருக்கு. யார் குர்ஆனையும் சுன்னாவையும் ஃபாலோ பண்ணலையோ சரியான முறையில அவங்க கிட்ட இந்த வழி தவறல்களை நம்ம பார்க்கலாம். குறிப்பாக சூரத்துல் ஆராஃப் வந்து இந்த ஷைத்தானுடைய உளவியல், ஷைத்தானுடைய சைக்காலஜிக்கு அழகான மறுப்புகளை கொடுக்குதுங்க. ஷைத்தானுடைய உளவியல்ல உள்ள ஒரு முக்கியமான விஷயம் என்னது? அகந்தை பாராட்டுவது, பெருமை அடிக்கிறது. சூரத்துல் ஆராஃபுடைய 12வது வசனம் நீங்க படிச்சு பார்க்கலாம். நான் அவனை விட சிறந்தவன் என்று இப்லீஸ் சொன்னான் இல்லையா? எல்லாம் என்ன நெருப்புலேருந்து படைச்ச, அவனை மண்ணிலேருந்து தானே படைச்ச என்று வாதம் செஞ்சான் அல்லாஹ் கிட்ட. ஸோ சைத்தானுடைய உளவியல் என்ன என்று பார்க்கும்போது, வஹீக்கு கீழ்ப்படுவதை மறுத்துட்டு, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கீழ்ப்படுவதை மறுத்துட்டு தன் புத்தியை மேலானதாக காட்டினான் இல்லைங்களா? அதனால நிரந்தர நரகத்துக்குரியவனா அவன் ஆயிட்டான். அவனுடைய அந்த கியாஸ், அந்த ஒப்புமை வந்து தவறானதாக, பாத்திலாக இருந்தது. அவன் வந்து தன்னுடைய மதிப்பை வந்து கீழ்ப்படிவதன் மூலியமாக காட்டல, மாறாக அவன் எதிலிருந்து படைக்கப்பட்டான் அந்த மூலத்திலிருந்து அளவிட்டான். அவன் வந்து என்ன ஆனான், இறுதியில வழி தவறி போனான். இன்னைக்கு நம்ம பார்க்கலாம் இல்லையா, இதே மனநிலையே, நான் எஜுகேட்டன், அவன் எஜுகேட்டட் கிடையாது. அட சயின்ஸ் வந்து இதை விட, வகியை விட சிறந்ததுங்க, நிறைய விஷயங்கள் ஆன்சர் பண்ணுது பாருங்க சயின்ஸ் என்று. ஜாதி மூலியமாக, இனங்கள் மூலியமாக சமூக மேன்மையை வந்து தேடக்கூடிய நிறைய பேர் இன்றைக்கு இருக்கிறாங்க. இரண்டாவது சைத்தானுடைய சைக்காலஜி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தௌபாவை மறுக்கிறது. அல்லாவை குற்றம் சாட்டினா சைத்தான் இல்லையா, அல்ல நீ என்ன வழிகெடுத்ததுனால நான் அவங்க எல்லாரையும் வழிகெடுப்பேன் என்று சொன்னான் 16வது வசனத்துல. ஸோ ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் மன்னிச்சான், ஏன்னா அவர் தௌபா செஞ்சார். இவன் தௌபாவை மறுத்தான், அதனால என்ன, நிரந்தர நரகத்துக்குரியவனா ஆயிட்டான். தன்னுடைய பாவத்துக்கு தான் பொறுப்பேற்கிறதுக்கு அவன் மறுத்தான், நான் தான் தவறு செஞ்சேன் என்று. இன்றைக்கு பலரும் பார்க்கலாம் இல்லைங்களா, நவீன காலத்துல அல்லாஹ் என்ன அப்படிதான் படைச்சான், விதியில அப்படிதான் எழுதியிருக்கு, அதனால தான் நான் இப்படி நடந்துகிட்டேன் என்று தன்னுடைய குற்றத்தை ஒற்றுக்கொள்ளாமல் விதி மேலேயும் அல்லாவின் மேலேயும் பழி போடக்கூடிய எவ்வளவு நபர்கள் இருக்கிறாங்க. சுபான் அல்லாஹ். தன்னுடைய பாவத்தை நியாயப்படுத்துறதுக்கு பெற்றோர், சமூகம் எல்லார் மீதையும் குற்றம் சுமத்தக்கூடியவங்களாக அந்த மாரி மனிதர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு எல்லாம் இப்லீஸுடைய சைக்காலஜி தாங்க இருக்கு, மனிதர்களுடைய சைக்காலஜி இல்லை. ஒரு பக்கம் மாரல் ரிலேட்டிவிசம் என்ற வழி தவறிய சித்தாந்தத்தை பேசக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. யாரையுமே உண்மையில குற்றவாளிலாம் கிடையாதுங்க என்று பொதுவாக பேசி கொண்டு போகக்கூடியவங்களும் நம்ம பார்க்கலாம். அடுத்தது பிறரை வந்து வழிகெடுக்கிறது, திட்டமிட்டு வழிகெடுப்பது. நான் அவர்களிடம் முன்னும் பின்னும் வலதும் இடதும் வருவேன் வழிகெடுப்பேன் சைத்தான் சொன்னான். இன்றைக்கு அதே மாதிரி தான் மனிதர்கள் என்ன செய்யறாங்க, சைத்தானுடைய உளவியலை எடுத்துக்கொண்டு பொறுமையோடு திட்டமிட்டு பிளான் பண்ணி படிப்படியாக தன்னுடைய சகோதரனை வழிகெடுக்கிறதுக்கு எல்லா வழியும் செய்யறான். சைத்தானாக மாறிவிட்டான் மனிதன். ஈமான், செயல்கள், நோக்கம், எதிர்கால நம்பிக்கை அனைத்தையும் குறிவைக்கக்கூடியவனாக ஆகிட்டான்.
குறிப்பாக சமூக ஊடகங்களை பாவத்தை நார்மலைஸ் ஆக்குறது, அதெல்லாம் பெரிய பாவம் இல்லை என்பது போல, ஹயா என்ற வெக்க உணர்வை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கிறது, கல்வி பொழுதுபோக்கு மூலமாக ஐடியாலஜிக்கல் குரூமிங் செய்யறது. இவன் வழிகிறது மட்டும் இல்லாம முழு சமூகத்தையே உம்மத்தையே வழிகெடுக்கிறதுக்கான எல்லா வேலைகளும் செய்யக்கூடியவனாக இருக்கான். நான்காவது எல்லை மீறிய சுதந்திரம். அது எல்லைகள் மீறத சுதந்திரம் என்று விளம்பரம் செய்தல். இந்த அல்லாஹ் ஏன் தான் உங்களுக்கு தடை செஞ்சா இந்த மரத்தை, நீங்கள் மலக்குகள் ஆயிடுவீங்க, இல்லை நிரந்தரமா இங்க சொர்க்கத்திலே இருப்பீங்க என்றெல்லாம் அவன் என்ன செஞ்சான், விளம்பரம் செய்தான். இன்னைக்கு பல பேர் இந்த சைத்தானுடைய இந்த உளவிலை எடுத்துக்கொண்டு என்ன செய்யறாங்க, கட்டுப்பாடுகளை எல்லாம் இதெல்லாம் ஒடுக்குமுறைங்க, இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ண வேணாம்னு சொல்லக்கூடிய எத்தனை நபர்கள் இருக்கிறாங்க. பாவம் செய்வதை வந்து ஒரு செல்ஃப் ஃபுல்ஃபில்மெண்ட் போல விளம்பரம் செய்யறாங்க. உன்னுடைய ஆசையினை பின்பற்று, பாலியல் சுதந்திரம் என்று இருக்கு, மகிழ்ச்சியாயிரு, ஷரியாக்கும் ஹுதூத் தண்டனைகளுக்கும் எதிர்ப்பான எவ்வளவு பேச்சுகள் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இது எல்லாமே ஷைத்தானுடைய சைக்காலஜிலேருந்து கடன் வாங்கினதுதான். ஒரு பக்கம் வந்து நலம் விரும்பி மாரி என்ன செய்வார், ஆலோசனை செய்வார். எதற்கு? பாவத்தை செய்வதற்கு. நிச்சயமா நான் அவங்களை நல்ல ஆலோசகர் என்று சொல்லி தான் சைத்தான் என்ன செஞ்சான், சத்தியம் செஞ்சான், வழிகெடுத்தான். 21வது வசனத்துல நம்ம பார்க்கலாம். என்னடா இவன் வந்து நம்ம மேல அக்கறைப்படுறான்ற மாரி நினைச்சு என்ன செய்வார், ஏமாந்துடுவார். மென்மையான மொழியில பேசி சைத்தான் வழிகெடுப்பான். இன்னைக்கு அதே தானே நவீன காலங்கள்ல நான் உங்க நல்லதுக்கு தாங்க சொல்றேன், ஹராமான விஷயங்களை மாடர்ன் என்ற பெயர்ல ஹலாலாக்க மாத்துறது, முற்போக்கு சிந்தனை என்ற பெயர்ல ஹராமாக மாத்துறது, உடலை வெளிப்படுத்துவதுதான் கண்ணியம் என்பது போல காட்டுவது. யாரெல்லாம் ஒழுங்கா இருக்கிறாங்களோ அவங்கள எல்லாம் என்ன செய்யறாங்க, இப்ப இருக்கக்கூடிய பிளாட் இன்ஃப்ளூயன்சஸ் யூடியூப் மூலியமா மற்ற சமூக வலைத்தளங்கள் மூலியமா அவங்களை இகழக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. இது எல்லாமே ஷைத்தானுடைய உளவியல்லேருந்து கடன் வாங்கினது தாங்க. ஆறாவது வந்து ஹயா, வெக்கம் வந்து இந்த வெக்க உணர்வை படிப்படியாக அகற்றப்படுதல். அவருடைய என்னாச்சு, அவங்களுடைய அவுரத் வெளிப்பட்டது. ஷேம்லெஸ்னஸை வந்து ஷைத்தான் வந்து என்கரேஜ் பண்ணான் இல்லைங்களா, அதுக்கான வழிகளை செஞ்சு போட்டு கொடுத்தான். இன்னைக்கு நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா, ஆபாச கலாச்சாரங்கள் பார்க்கலாம், பொது வெளியில அநாகரிகமாக பேசுவது, நடந்து கொள்வது, இணையதளத்துல வந்து அசிங்கமாக பேசுவது, பாவம் செஞ்சுட்டு அது பெருமை அடிக்கிறது, இது எல்லாமே இந்த ஹயா என்ற வெக்க உணர்வை படிப்படியாக அகற்றினால வந்த விளைவுகள். இதற்கு முன்னோடி யாரு? ஷைத்தான். அவனுடைய உளவியலை கடன் வாங்கியவர்கள் தான் இப்படி செய்யறாங்க. ஒரு பக்கம் வந்து எங்கள் இறைவா யா அல்லாஹ், நாங்கள் வந்து அநியாயம் செய்து விட்டோம், எங்களை மன்னித்திடு என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. 23வது ஆயத்தை நம்ம பார்க்கலாம். பாவத்தை ஒப்புக்கொண்டாங்க, மன்னிப்பு கேட்டாங்க, அல்லாஹ் அவங்களே மன்னிச்சான். ஷைத்தான் என்ன செஞ்சான், நியாயப்படுத்தினான் தன்னுடைய பாவத்தை, அதனால சபிக்கப்பட்டவனாக ஆகிட்டான். ஸோ பர்ஃபெக்டா இருக்கணும் அப்படின்னு இஸ்லாம் சொல்லுங்க. மனிதனால பர்ஃபெக்டா ஒருபோதும் இருக்க முடியாது. ஆனா தவறு வச்சுட்டா தௌபாவை என்ன செய்யுது இஸ்லாம், ஆர்வம் ஊட்டுது. ஷைத்தான் வந்து என்ன செஞ்சான், தௌபாவை பிற்படுத்துவான், மேலும் வந்து நம்பிக்கையின்மையை ஊட்டுவான், உன்னால அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று செஞ்சுட்டு தௌபாவை விட்டு தூரமாக்குவான் மனிதனை. அல்லாஹ்வுடைய இரக்கத்தை கூறி மனிதனை தௌபா செய்வதை விட்டும் தடுத்து, அதை விட்டும் தடுத்து சைத்தான் என்ன செஞ்சான்? நம்பிக்கையின்மையை உண்டாக்குவான். உன்னெல்லாம் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், தௌபா செஞ்சு என்ன பிரயோஜனம், மறுபடியும் நீ அந்த பாவத்தை செய்வேன் என்று. இதெல்லாம் சைத்தானுடைய சைக்காலஜிலேருந்து மனிதர்கள் கடன் வாங்கி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ பாவத்தை அழகாக காட்டுவது, வாக்குறுதி கொடுத்துட்டு பின்னர் துரோகம் செய்வது, இது எல்லாமே நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா? சூரத்து நஹ்ல, ஹஷர்ல நிறைய வசனங்கள் நம்ம பார்க்கலாம். நரகத்தின் பக்கம் அழைக்கக்கூடிய அழகான அழைப்புகள், ஆசைகளை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி மக்களை வழிகெடுப்பது எல்லாமே சைத்தானுடைய டெக்னிக் தாங்க. ஸோ ஷைத்தானுடைய உளவியலை, சைக்காலஜியை சூரத்துல ஆராஃப் அப்படியே நமக்கு அழகாக படம் பிடிச்சு காட்டுது. நம்ம சூரத்துல ஆராஃபுடைய வசனங்களை ஒவ்வொன்றாக படித்து பார்க்கும்போது நமக்கு தெரியும். ஷைத்தான் என்ன செஞ்சான்? தன்னை உயர்ந்தவன் என்று அவன் என்னன்னா அகந்தை கொண்டான் இல்லைங்களா? புத்தியை வஹிக்கு மேல வச்சான். அல்லாவுக்கு கீழ்ப்படியாம தன்னுடைய புத்தியை என்ன செஞ்சான்? ஃபாலோ பண்ணான். இன்று அதே தான் செய்யறாங்க. அறிவியலை என்ன செய்யறாங்க? மார்க்கத்துக்கு மேல வச்சுட்டாங்க, மதத்துக்கு மேல அறிவியலை வச்சாங்க. அதனால இந்த சைத்தானுடைய பாதையை அவர்கள் பின்பற்றினார்கள். மேலும் தன்னுடைய பாவத்திற்கு அல்லாவை குற்றம் சாட்டினார் சைத்தான். இன்று அதே விக்டிம் மென்டாலிட்டி தான் இருக்கு மக்கள்கிட்ட நவீன காலத்துல. நான் இப்படித்தான் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு வழிகெடுத்தான் ஷைத்தான், மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக. அதே போல இன்னைக்கு சோசியல் மீடியா என்டர்டெயின்மெண்ட் மூலியமாக எவ்வளவு பேருடைய ஈமான் நீர்த்து போகுது என்று நம்ம பார்க்கலாங்க. பாவத்தை சுதந்திரம் என்று விளம்பரப்படுத்தினா, ஃப்ரீடம் இதெல்லாம் என்று, நீ கட்டுப்பாடோடு இருக்காது என்று கட்டுப்பாடுகளை ஒடுக்குமுறை போல காட்டினா இல்லைங்களா? இன்னைக்கு அதே தான் நவீன காலத்துல செக்ஷுவல் ஃப்ரீடம் என்ற பேர்ல, ஃபாலோ your desires என்ற பேர்ல எவ்வளவோ ஸ்லோகன்ஸ் எல்லாம் சொல்லி மக்களை வழிகெடுக்கிறாங்க. ஆலோசனை செய்யற மாதிரி வந்து வழிகெடுத்துட்டு போயிடுவான். இன்னைக்கு அதே தான் ப்ராக்ரெசிவ் ரிலீஜன், முற்போக்கா இருங்க, பிற்போக்கு சிந்தனையாளராக இருக்காதீங்க, ஹராமை வந்து சோசியலாக ஜஸ்டிஃபை பண்றது, இதன் மூலியமாக இந்த வழிகேடு நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் வெக்க உணர்வை அழித்து கொண்டே வரான் ஷைத்தான் இல்லைங்களா? முதல்ல பாவம் செய்ய வச்சிடறான். இதனால வெக்க உணர்வு அவருக்கு அணிந்து விடுகிறது. இன்னைய போர்னோகிராஃபி பார்க்கலாம், தவறான படங்கள், ஷேம்லெஸ் கல்ச்சர், இது எல்லாத்துலேயுமே வந்து வெக்க உணர்வை அழிக்கிறதுக்காக ஷைத்தானுடைய டெக்னிக்ஸாக இது இருக்கு. அதை மக்கள் நிறைய பேர் கடன் வாங்கி செய்கிறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வெற்றி பெற்றாங்க, தன்னுடைய பாவத்தை ஒற்றுக்கின்றாங்க, தௌபா செஞ்சாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை அனுப்பினான் காலம் காலமாக. ஷைத்தான் நியாயப்படுத்தினான், பாவத்தை ஒத்துக்கல, சபிக்கப்பட்டவனாக ஆகிட்டான். ஸோ அதனால தன்னுடைய மனோ இச்சைகளை உயர்த்தி வஹியை மறுக்கக்கூடிய எந்த சிந்தனையாக அது இருந்தாலும் அது ஷைத்தானுடைய பாதை என்பதை நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணுங்க. ஸோ அப்போ நம்ம என்ன செய்யணுங்க? நம்மளுடைய வேலை என்ன? நம்மளுடைய புத்தியை வஹிக்கு கீழாக வைக்கணும். வஹிக்கு கட்டுப்படணும், நம்ம புத்திக்கு கட்டுப்படக்கூடாது. சமியானா வாத்தானா, செவியுற்றோம் கட்டுப்பட்டோம், அதுதான் நம்மளுடைய ஃபார்முலாவா இருக்கணும். அதுதான் வெற்றிக்கான ஃபார்முலாவும் கூட.
தௌபாவை விரைவுபடுத்தணும். நம்மளுடைய பாவங்களை உடனே ஒப்புக்கொள்ள வேண்டும். ரப்பனா தொலம்னா அன்ஃபுசனா என்ற அந்த துவாவை நாம் ஓத வேண்டும். மேலும் எவ்வளவு அழகான வார்த்தைகளில் வந்தாலும் சரி, இதுதான் மாடர்னுங்க, இதுதான் பேலன்ஸ்டான அப்ரோச், இதுதான் ப்ராக்ரெசிவ், என்ன நீங்கள் எப்படி இருக்கீங்க யார் சொன்னாலும் சரி, இதெல்லாம் மிக ஆபத்தானது, வழிகேட்டில் தள்ளக்கூடியது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வெக்க உணர்வை காப்பாற்ற வேண்டும், அதை மேம்படுத்தி கொள்ள வேண்டும். பார்வையை தாழ்த்தணும். நம்முடைய ஆடை, பேச்சு எல்லாமே வெக்க உணர்வை பேணி இருக்க வேண்டும். அப்பதான் நம்மளுடைய ஈமானுடைய பாதுகாப்பு. மேலும் ஆசைகளுக்கு எல்லைகளை வைக்கணும். நம்ம ஆசைகள், நம்மளுடைய மனோ இச்சைகள் நமக்கு வழிகாட்டு அல்ல, மாறாக வஹி மட்டுமே வழிகாட்டியாக இருக்கு. அல்லாஹ் சொல்றா, தன்னுடைய மனோ இச்சையை தெய்வமாக ஆக்கி கொண்டவனை பார்த்தாயா, கடவுளாக ஆக்கி கொண்டவனை பார்த்தாயா என்று வார்ன் பண்றான் அல்லாஹ். 45வது வசனம் 23வது வசனத்துல. இது ஒரு சிறிய பாவம் தானே அப்படின்னு பார்க்கக்கூடாது. யாருக்கு எதிராக செய்கிறோன்றதை தான் பார்க்கணும். அல்லாஹ்வுக்கு எதிராக செய்யும் போது சிறிய பாவம் கூட ரொம்ப மோசமான ஒரு விஷயம். ஏனென்றால் அது நரகத்துக்கு தான் இட்டு போய் செல்லும். உடனடியாக நிறுத்த வேண்டும் நம்முடைய பாவங்களை. துவா கேட்கணும், இஸ்திஆதா கேட்கணும், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானி ரஜீம் என்று தினமும் அல்லாஹ் கிட்ட என்ன செய்யணும், ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு தேடணும். ஃபஜருக்கும் மகரிப்புக்கும் பிறகு அதுகார்களை அதிகப்படுத்த வேண்டும். ஏன்னா துவா தான் ஒரு முஸ்லீமுடைய ஆயுதம், ஷைத்தானுடைய உளவியலுக்கு அவன் போகாம இருக்கிறதுக்கு. சாலிகான நண்பர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள், மோசமான நண்பர்களை புறக்கணியுங்கள். அப்பதான் உங்க ஈமான் பாதுகாப்பாக இருக்கும். ஸோ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் போல தாழ்மையோடு நம்ம இருக்க வேண்டும். ஷைத்தானை போல நியாயப்படுத்தி பெருமை அடிக்கக்கூடாது. ஸோ சைத்தானுடைய சைக்காலஜியை விட்டு நம்ம தூரமாகி ஒரு முஃமினுடைய சைக்காலஜி, அல் குர்ஆன் சொல்லக்கூடிய முஃமினுடைய ஒரு சைக்காலஜியை நம்ம வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வரணுங்க. முஃமினுடைய சைக்காலஜி என்ன? அவன் பணிவானவனா இருப்பான். தன்னுடைய ஈகோவை என்ன செய்வான்? முற்படுத்த மாட்டான், கீழ்ப்படிவான், விதண்டாவாதம் செய்ய மாட்டான். அவனுக்கு புரியவில்லை என்றாலும் கீழ்ப்படிவான். எப்பவுமே தௌபாவுக்கு தயாராக தன்னுடைய உள்ளத்தை வைத்திருப்பான். வெட்க உணர்வை என்ன செய்வான்? அவன் மேம்படுத்தி கொள்வான். தன்னுடைய மனோ இச்சையை அவன் வழிகாட்டியாக எடுத்துக்கொள்ள மாட்டான், வஹியை எடுத்துக்கொள்வான். பாவத்தை உடனே நிறுத்தக்கூடியவனாக இருக்கான். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையும் பயமும் உடையவனாக ஒரு முஃமின் இருக்க வேண்டும். தன்னை குற்றம் காணக்கூடிய அந்த முஹாசபத்து நப்ஸ் அவன் செய்யணும். தன்னை குற்றம் காண வேண்டும். பிறரை விட தன்னுடைய உள்ளத்தை அதிகமாக என்ன செய்யணும்? சுய பரிசோதனை செய்யும். ஸோ தன்னை தானே சுய பரிசோதனை செய்யணும். நான் இன்னைக்கு பாவத்தை என்னென்ன பாவங்கள் செஞ்சேன், அதற்கு தௌபா செஞ்சேனா, நான் இதை ஏன் செஞ்சேன் என்ற கேள்விகளை அவன் கேட்டு தன்னுடைய உள்ளத்தை என்ன செய்யணும்? நப்சுல முத்துமையின்னாவை நோக்கி அவன் என்ன செய்யணும்? திருப்ப வேண்டும். தன்னுடைய நப்சை அமைதி பெற்ற ஆன்மாவாக அவன் திருப்ப வேண்டும். நப்சுல் அம்மாராவிலிருந்து அவன் நப்சுல் முத்துமையின்னாவை அடைவதற்கான வழிகளை அவன் செய்ய வேண்டும். ஸோ இதற்கெல்லாம் அவன் செய்ய வேண்டியது என்ன? அல் குர்ஆனையும் சுன்னாவையும் ஆழமாக படித்து புரிந்து அல் குர்ஆன் சொல்லக்கூடிய ஒரு முஃமினுடைய சைக்காலஜியை, ஒரு முஃமினுடைய உளவியலை தன்னுடைய வாழ்க்கையில அவன் கொண்டு வர வேண்டும். ஷைத்தானுடைய உளவியலை அவன் என்ன செய்யணும்? அவன் தன்னை விட்டு தூரமாக்கி கொள்ள வேண்டும்.